Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம chithra pournami சித்ரகுப்த வழிபாடு செய்யும் முறை ஒரு நோட்டில் இப்படி எழுதி சித்திரகுப்தரை வழிபட்டால் உங்கள் தலையெழுத்து மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வந்தாலும் சித்திரை மாதம் வரக்கூடிய அந்த சித்ரா பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷ ஒரு சக்தி இருக்கின்றது. அன்றைய தினம் அந்த அனைத்து விதமான ஆலயங்கள் கோவில்களையும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். உலக பிரசித்தி பெற்ற அந்த சித்திரை திருவிழா மதுரையில் இன்றைய தினம்தான் ஆற்றில் அழகர் இறங்கும் அந்த வைபவமும் நடைபெறும். அதே போல திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது மிக மிக சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. கன்னியாகுமரியில் இன்றைய நாள்தான் அந்த ஒரே நேரத்தில் சூரியன் மறைவதையும் சந்திரன் உதிப்பதையும் நம்ம கண்டு மகிழ முடியும். இந்த மாதிரி பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரகுப்தன் அவதரித்த நாள். இன்றைய தினம் இந்த சித்திரகுப்தரை எப்படி வழிபடுவது, நமது பாவங்கள் தீரவும் புண்ணியங்கள் பெருகவும் நம்ம வீட்டிலேயே எப்படி வழிபாடு செய்யலாம், அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் இந்த chithra pournami மே மாதம் 12ஆம் தேதி சந்திரனுக்குரிய திங்கட்கிழமை அமைவது மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. அன்றைய தினம் சந்திர பகவானை வணங்க மறக்காதீங்க. ஏன்னா சந்திர பகவானை தொடர்ந்து நீங்கள் வணங்கிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் நீங்கி செல்வம் பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் அன்றைய தினம் சந்திர வழிபாடு மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டும் கிடையாது, அன்றைய தினம் நம்ம ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் சித்ரானம் எனப்படும் அந்த பல்வேறு கலவை சாதங்கள் செஞ்சு அவங்க குடும்பத்தோடு போய் ஒற்றுமையாக அந்த ஆற்றங்கரையோரம் அமர்ந்து அந்த சித்ரா பௌர்ணமி நில ஒளியில் சாப்பிட்டு அவங்க குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்துட்டு வருவாங்க. இதெல்லாம் நமது முன்னோர்கள் அந்த குடும்ப ஒற்றுமைக்கும் மகிழ்ச்சிக்காகவும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமிக்கு நிறைய அந்த வழிமுறைகள் வழிபாடுகள் இருந்தாலும் இந்த chithra pournami அன்னைக்கு அவதரித்தவர் சித்ரகுப்தன். அந்த சித்ரகுப்தன் யார் அப்படின்னா, நமது பாவ புண்ணிய கணக்குகளை துல்லியமாக எழுதி யம தர்மனிடம் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சித்திரகுப்தர். நம்ம இறந்ததுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமா அப்படின்றத முடிவு பண்ணக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இந்த chithra pournami அன்னைக்கு சித்திரகுப்தரை வழிபட்டால் நமது பாவ கணக்குகள் நீங்கி புண்ணிய கணக்குகள் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தலையெழுத்தே மாறும். இதுவரைக்கும் செய்த பாவங்கள் நீங்குதோ இல்லையோ, இனிமேல் நம்ம அந்த மாதிரி பாவங்கள் செய்யாமல் நமது புண்ணிய காரியங்கள் செய்வதற்கு அவர் அருள் புரிவார். அதனால் நம்ம வீட்டில் எளிமையாக அன்றைய தினம் சித்திரகுப்தரை நீங்கள் வழிபடுங்க. இது எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரகுப்தர் படம்லாம் நம்மக்கிட்ட இருக்காது. அதனால் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்டு நம்ம இந்த பூஜையை செய்யலாம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிவபெருமானுடைய மூச்சு காற்றுப்பட்டு அதில் பிறந்தவர் தான் இந்த சித்திரகுப்தர். அந்த சித்திரகுப்தர் அவதரித்த அந்த கதையை இப்போ பார்க்கலாம். ஒரு முறை கைலாயத்தில் இருந்த பார்வதி தேவி பொழுதுபோக்காக ஒரு அழகிய ஆண் குழந்தையின் உருவத்தை சித்திரமாக ஓவியமாக வடித்தாள். அப்பொழுது உலகிற்கு படியளக்கும் பணியை செய்துவிட்டு வந்த ஈச பெருமான் அந்த ஓவியத்தை பார்த்தார். அது சிவபெருமானை மிகவும் கவர்ந்தது. அப்பொழுது அவருக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. விதி முடிந்து மனித உயிர்களின் உயிரை பறித்து பூமி தாயின் பாரத்தை குறைக்கும் பணியை செய்பவர் தான் இந்த யமதர்மன். அவர் அந்த அதிக வேலைப்பளு காரணமாக தனக்கு ஒரு உதவியாளரை தரும்படி ஈசப்பெருமானிடம் கேட்டிருந்தார். அது பற்றிய நினைவு வந்ததும் ஈசன் அந்த ஓவியத்தை கையில் எடுத்து அதில் தன்னுடைய மூச்சுக்காற்றை செலுத்தினார். ஈசனின் மூச்சுக்காற்று பட்டவுடன் அந்த சித்திரம் உயிர் பெற்றது. சிவன் சக்தியின் அம்சமாக சித்திரத்தில் இருந்து உயிர் பெற்றதால் சித்திரகுப்தன் என்ற பெயரும் வந்தது. அந்த சித்திரகுப்தர் தான் யமதர்மனின் அந்த உதவியாளர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். நமது பாவ புண்ணிய கணக்குகளை பாரபட்சம் இன்றி எழுதும் பணியை செய்பவர் அவர். அவதரித்த தினம்தான் இந்த chithra pournami. அதனால் இன்றைய தினம் நம்ம சித்திரகுப்தரை வழிபடுவதும் பல்வேறு நன்மைகளை வாரி வழங்கும். சித்திரகுப்தரை எப்படி வழிபடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் அந்த பூஜை அறையில் சிவ பார்வதி ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதன் முன்பு நீங்கள் செய்யலாம். அப்படிலாம் இல்லைன்னா நீங்கள் மனதிற்குள்ளேயே சித்திரகுப்தரை நினைத்து ஒரு நோட் புக்கு மட்டும் வாங்கி வச்சுட்டு அதில் நம்ம சொல்கிறத எழுத வேண்டும். அதற்கு முன்பாக சித்திரகுப்தருக்கு உப்பு, இந்த பால் சார்ந்த பொருட்களை நம்ம வைக்காமல் அந்த நெய்வேத்தியம் செய்யணும். சர்க்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம். பால்லாம் சேர்க்காம அதில் வெல்லம் போட்டு நீங்கள் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். அது மட்டும் கிடையாது, சித்திர அன்னங்கள் அந்த கலவை சாதங்கள் படைத்து நம்ம வழிபடலாம். தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு பழங்கள் வச்சு நீங்கள் இந்த பூஜையை தீபத்தை ஏற்றி செய்யலாம். இந்த பூஜையை செய்யும் பொழுது பார்வதி தேவியை வழிபட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் அவங்களாம் இந்த பூஜையை தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி பூஜையை செஞ்சுட்டு நம்ம அந்த நோட் புக்கு சொன்னோம் இல்லையா, அந்த நோட் புக்கில் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு சித்திரகுப்தர் படி அளக்க அப்படின்ற மாதிரி நீங்கள் எழுதிக்கிறீங்க. அந்த நோட்டில் ஒரு பெருசாக அந்த ஒரு பக்கம் மட்டும் எழுதுனா போதும். ஏன்னா அந்த காலத்துலலாம் இந்த நாள் அன்னைக்கு ஓலைச்சுவடி அல்லது இந்த தென்னை ஓலையில் இந்த மாதிரி எழுதி வச்சு பஞ்சாங்கத்தை அவங்க படிப்பாங்களாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் நம்ம இனிமே எந்த ஒரு பாவமும் செய்யாமல் புண்ணியங்கள் செய்வோம். நம்ம பாவ கணக்குகள் எல்லாம் குறைந்து அந்த புண்ணிய கணக்கு இனிமே பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதற்காகத்தான் இந்த விஷயத்தை நமது முன்னோர்கள் இந்த வழிபாட்டை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பூஜையில் எழுதி வச்சுட்டு நீங்கள் பூஜை செய்யுங்க. நான் சித்திரகுப்தரை வழிபட்டு சிவன் பார்வதியை வழிபட்டு இனிமேல் நான் தெரிந்தும் தெரியாமலும் எந்த பாவமும் செய்யக்கூடாது, எனக்கு புண்ணியங்கள் பெருகணும், புண்ணிய காரியங்கள் நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு என்னை இந்த இன்னல்களில் இருந்து, அந்த கர்ம வினைகளிலிருந்து சித்திரகுப்தர் வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக் கொண்டு இந்த பூஜையை வந்து நிறைவு செய்யலாம். அந்த கலவை சாதங்களோ இல்லை பிரசாதங்களோ நீங்கள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து வழிபாடு முடிந்த பிறகு அந்த பிரசாதத்தை வந்து உங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க குழந்தைகள் எல்லாருக்குமே வந்து கொடுங்க. ஏன்னா அந்த தானம் செய்வது அப்படின்றது அன்றைய தினம் நீங்கள் செஞ்சீங்க, இந்த மாதிரி சித்திரகுப்தன் படியலக்கன்னு எழுதி வச்சுட்டு வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிரசாதத்தை கொடுங்க. வேறு ஏதாவது தானம் செய்கிறேன்னா செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய இந்த தான தர்மங்கள் மலையளவாக உங்களுக்கு திரும்ப வந்து சேரும். சித்திரகுப்தர் வந்து உங்களுக்கு அந்த புண்ணியங்களை பல மடங்காக பெருக்கி கொடுப்பார் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த chithra pournami அன்னைக்கு தானம் செய்வது அப்படின்றது மிக ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. இந்த மாதிரி chithrakupthan valipadu நம்ம வீட்டில் செய்வதன் மூலம் சிவ பார்வதியின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த பௌர்ணமி பூஜை அப்படின்றது அம்பாள் கோவிலில் மிக விமர்சையாக செய்யப்படும். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. ஏதாவது உங்களால் முடிந்த அந்த நெய்வேத்தியத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே கோயிலில் வந்து நீங்கள் படைச்சு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கையால் கொடுங்க. அது வந்து இந்த சித்திரா அன்னம் கலவை சாதங்களாக இருந்துச்சுன்னா இன்னுமே சிறப்பான பலன்களை அந்த அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பார். அந்த திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த chithra pournami அப்படின்றது பல்வேறு இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக பார்க்கப்படுகின்றது. உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நீங்கள் நேரம் செலவிடுவதற்கு ஒரு நாளாக, இனிய ஒரு இரவாக பார்க்கப்படுகின்றது. நீங்கள் வீட்டிலேயே இந்த கலவை சாதம்லாம் செஞ்சு பூஜை அறையில் வச்சு அதை இறைவனுக்கு படைத்து பூஜை செஞ்சு முடிச்சுட்டு அதை அந்த நிலவொளியில் நிலவு தெரிகின்ற மொட்டை மாடியோ பால்கனியோ வீட்டு வாசலோ உட்கார்ந்து உங்கள் குடும்பத்தோடு அமர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் என்றென்றும் நிலைத்து இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த சித்திரகுப்த வழிபாடையும் செஞ்சு இந்த பரிகாரங்களை எல்லாம் செஞ்சு பாருங்கள். அந்த சித்திரகுப்தன் உங்கள் பாவ கணக்குகளை எல்லாம் குறைத்து உங்கள் புண்ணிய கணக்குகளை பெருக்கி உங்களை தலையெழுத்தையே மாற்றுவார். இனி வரும் காலங்களில் நீங்கள் பாவம் செய்யாமல் புண்ணியங்கள் செய்வதற்கு அருள் புரிவார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.